லேட் ஆச்சு, காலேஜ் போயிட்டு வரதுனால.
அனைவருக்கும் வணக்கம். தொடர் நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டு அகிலம் முழுவதும் தன்னுடைய ஆளுமையை செலுத்தி கொண்டிருக்கின்ற திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இதில் இதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து ஆளுமைகளுக்கும் இனிய நன்றிகள். இங்கே வந்திருக்கின்ற அனைத்து ஆன்றோர் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது ஒரு ஆண்டில் அடுத்த அடுத்த நிகழ்வுகளாக ஒரு குடும்பத்தில் இவ்வளவு நிகழ்வுகள் நடத்த முடியுமா என்பது போல ஒரு குடும்பம், அது அகில இந்திய தமிழ்ச் சங்கம் என்ற குடும்பத்தில் தொடர் நிகழ்வுகளை நிகழ்த்தி இந்த இந்த இடத்தில் பார்க்கின்ற எல்லா நபர்களுமே மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் சந்திக்கக்கூடிய ஆளுமைகள் தான். அதனால் இதை குடும்பம்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது இதை அடுத்த கட்டத்துக்காக கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருக்கார். இப்போது ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம அதை பண்ணலாம், சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, அது மாதிரி எல்லா இடங்கள்லையும் கொண்டு போகலான்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே அது ஒரு சரியான முடிவாக இருக்கும். இந்த சேலம் மட்டுமே அறிந்த அதிகப்படியான நிகழ்வுகளை இந்த இடத்திலேயே நடத்திய ஒரு சூழலில் அதை தமிழ்நாடு முழுவதற்கும் மட்டுமல்லாமல் அகில உலகம் முழுவதுமேயே இந்த நிகழ்வை கொண்டு செல்ல வேண்டும். அங்கங்கே ஆங்காங்கே இருக்கின்ற தமிழ் ஆளுமைகளை அங்கே கட்டமைக்க வேண்டும். மாணவ செல்வங்களுக்கு இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை பற்றிய ஒரு அறிதல் புரிதல் என்பது இருக்க வேண்டும் என்பதை அடியொற்றி பல்வேறு நிகழ்வுகளை என்னையும் இந்த இடத்தில் அமர வைத்து தக்கதொரு மரியாதையை கொடுத்து பல்வேறு நிகழ்வுகளில் நடுவர்களாக இருந்து சிறப்பு சொற்பொழிவாளராக எனக்கு இந்த பங்களிப்பை கொடுத்து தொடர் நிகழ்வுகளில் பங்கேற்றிருக்கின்றேன். ஓரிரு நிகழ்வுகள் மட்டும்தான் விடுபட்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். ஐயா நடத்திய இந்த பதிமூன்று மட்டுமல்ல பதினான்காவது நிகழ்விலும் இன்று நான் வந்திருக்கின்றேன். அத்தகைய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றிகள். பல்வேறு நிலைகளில் இன்னும் எத்தனை காலங்கள் கடந்தாலும் அவரோடு உடனிருந்து பயணிப்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டு கிடக்கின்றோம். கண்டிப்பாக அவரோடு பயணிப்போம். தமிழை தமிழ் கண்டிப்பாக வாழ்வது என்றால் தமிழர்கள் கண்டிப்பாக வாழ்வோம். அந்த அடிப்படையில் அவரோடு இணைந்து அனைவரும் செயலாற்றுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மேடம்.